Vijaya செஞ்ச பித்தலாட்டத்தில் மாட்டின Meena, கையும் களவுமா மாட்டுற Manoj, அவமானத்தில் Rohini. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் ஒரு பக்கம் மனோஜை ஈஸியாக ஏமாற்றலாம் அப்படிங்கிற மாதிரியா சரியாக பிளான் பண்ணி பணத்தை கொடுத்து பொருட்களை வாங்கிட்டு போயிட்டாங்க ஒரு சில ஃபேக் கஸ்டமர்ஸ். இன்னொரு பக்கம் மனோஜ் கிட்ட கொடுத்த அந்த பணத்தை திரும்ப எப்படியாச்சும் அபகரித்திடணும் அப்படிங்கிற மாதிரியா இன்னொரு பிளான் போட்டு கள்ள நோட்டு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பணத்தை வாங்கிட்டு பொருட்களை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போயிட்டாங்க. இதனால் மக்கு மனோஜ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு பொருட்களை கேட்குறாரு. அங்கே போலீஸ் சொன்னது, அப்படி யாரும் நாங்கள் வந்து பொருட்களை எடுக்கலை, நீங்கள் ஏமாந்து போயிருக்கீங்க இந்த மாதிரியா சொல்லிட்டாங்க. இதனால் மனோஜ் விஜயா கிட்ட வந்து புலம்பி Meena நகையை வாங்கிட்டு அதை வந்துட்டு அடகு வைக்கிறேன் அப்படிங்கிற பெயரில் வித்துட்டும் வந்துடுறாரு. இது தெரியாத ரோகிணி கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து என்னோட புருஷன் சம்பாதிச்ச 4 லட்சம் ரூபாய் பணம் அப்படிங்கிற மாதிரியா பெருமையாக சொல்கிறாங்க. இப்படி ரோகிணி பெருமையாக சொல்ல சொல்ல விஜயாவுக்கு கடுப்பாக இருக்குது. இருந்தாலும் மற்றவங்க முன்னாடி எதையுமே காட்டிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியா அமைதியாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டியோட பிறந்தநாளை கொண்டாடுற விதமாக பாட்டி அண்ணாமலையோட வீட்டுக்கு வர போகிறாங்க. ஸோ அந்த வகையில் பாட்டிக்கு ஒரு செயின் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான பணம் இப்போ இல்லை அப்படிங்கிறதுனால Meena தன்னுடைய நகையை வச்சு பாட்டிக்கு ஒரு செயின் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணி அண்ணாமலை கிட்ட கொடுத்த நகையை கேட்குறாங்க. ஆனால் மனோஜ் அந்த நகையை வித்துட்டதுனால போலியான கவரிங் நகையை அதே மாதிரியாகவே செஞ்சு விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே விஜயா அந்த நகையை Meena கிட்ட கொடுத்துடுறாங்க. அந்த நகையை எடுத்துட்டு Meena முத்து பாட்டிக்காக செயின் வாங்குறதுக்காக போகிறாங்க. ஆனால் போன இடத்துல Meena கொண்டு வந்த நகை கவரிங் நகை அப்படிங்கிற மாதிரியா தெரிய வந்த நிலையில் மீனாவுக்கு தெரிஞ்ச நபர் அந்த ஓனர் அப்படிங்கிறதுனால மீனாவை எதுவுமே செய்யாமல் வார்ன் பண்ணிட்டு விட்டுடுறாங்க. இது எப்படி கவரிங் நகையாக மாறிச்சு அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து இதை அப்பா கிட்ட போய் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கிளம்புறாங்க. இதை தொடர்ந்து இந்த பிரச்சனை வந்த நிலையில விஜயா ஒருவேளை Meena குடும்பத்தில் போலியான நகை தான் போட்டு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா அப்படியே Meena மேலையும் பழிய போடலாம். இல்லை அப்படின்னா விஜயா அண்ணாமலை கிட்ட மனோஜ் பற்றின விஷயங்களை போட்டு உடச்சி மனோஜ் பண்ண பித்தலாட்டத்தை சொல்லிடலாம். அப்படி மட்டும் ஆயிடுச்சு அப்படின்னா ரோகிணி போட்ட ஆட்டத்துக்கு மனோஜ் கையும் களவுமா மாட்டி முத்துக்கிட்ட கண்டிப்பாக அடி வாங்க போகிறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ரோகிணி எல்லாரும் முன்னாலேயுமே அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க. பட் இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா முத்துவும் மீனாவும் அந்த நகை கவரிங் நகைகள் இதனால் கடையில் தங்க பட்ட அவமானங்களை குறித்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற யார்கிட்டையுமே வந்துட்டு அவங்க சொல்லவே இல்லை. இது அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு அட்வான்டேஜாக வந்துட்டு அமைய போகுது. கடைசியில் விஜயாவும் மனோஜும் சேர்ந்துக்கிட்டு முத்து அண்ட் Meena மேலே தான் வந்துட்டு பழிய தூக்கி போட போகிறாங்க. அப்படி இல்லைன்னா பாட்டி தான் கவரிங் நகையை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா பாட்டி மேலேயுமே அந்த தவறை திருப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே இந்த நகையை பற்றின விவகாரம் வந்துட்டு இனி எப்படி அந்த உண்மை உடைக்கப்படுமா இல்லை Meena அண்ட் முத்து மேலேயே பழி திருப்பப்படுமா அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் எபிசோட்ஸில் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.